இது போன்று இந்த அரசுக்கு அவப்பெயர் உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சட்ட ஒழுங்கை பற்றி சொல்றாரு. இந்த 3 பேர் உள்ள என்னென்ன வழக்குகள் வந்து ரெக்கார்டை கூட ப்ரூவ் பண்றேன் இன்னைக்கு. அதெல்லாம் இல்லை நாராயணசாமி மறுப்பாரா, அவர் கூட வந்த சட்டமன்ற உறுப்பினர் மறுப்பார்களாம். அப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று கூறுகின்ற நாராயணசாமி கஞ்சா கடத்தல் மன்னனுக்கும் பாலியல் தொடர்பு உள்ளவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பதற்காக இந்த அரசுக்கு ஏற்பாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவங்க வேற எங்கேயும் டவுன்ல வச்சு போராட்டம் பண்ணிட்டோம், யார்கிட்ட வேணா போராட்டம் பண்ணோம். அது என்னுடைய தொகுதியிலே அந்த போராட்டத்தை அரங்கேற்றதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இதெல்லாம் அந்த அரசு வேடிக்கை பார்த்து இருக்குதுன்னு நினைச்சாங்கன்னா மேலும் அவருக்கு எச்சரிக்கையாக விடுத்து வருகின்றேன். உண்மை ஏதேனும் தவறு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பேற்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதை விடுத்து இது போன்று மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் துணைநிலை ஆளுநரும் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா எங்கள் முதலமைச்சர் எல்லாரும் மன்னிச்சு மன்னிச்சு விடுவார், நடவடிக்கை எடுக்க மாட்டார். இந்த விஷயத்தை இது போன உடனே பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. 2 மணி நேரம் ஒரு தேசிய நெடுஞ்சாலை பாதிப்பு என்பது பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. சரி, அப்படியே ஏதோ காவல்துறை தவறான ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டதுன்னா இது எல்லாமே அந்த காவல்துறையில் அவர் சொன்ன மாதிரி நாராயணசாமி சொன்ன விதத்துக்கே நான் வரேன். அங்கே எல்லாம் வீடியோ பதிவு இருக்கு. அந்த வீடியோ பதிவு வந்து ஆய்வு பண்ணட்டும், டிஜிபியோ மற்ற அதிகாரிகளோ ஆய்வு பண்ணட்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒரு 100 மேற்பட்ட போலீஸ் அங்கே இருக்கிறாங்க. இப்போ பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்கின்ற இது போன்ற நிகழ்வுகளுக்கு காவல்துறை இனிமேல் அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி மீறி அவர்கள் வருவாங்க, அவர்கள் கைது செய்து அவருக்கு விடுப்பு இல்லாத வழக்கு பதிவு செய்யணும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். அவங்க நேற்று யாராக இருந்தாலும் அவங்க மேல வந்து பெயில் இல்லாத ஜாமீன் இல்லாத வழக்கு உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அப்ப இதுபோல் இந்த மிரட்டுகின்ற துறையில் ஒவ்வொரு காவல்துறை காவல் நிலையத்துக்கும் சென்று மிரட்டுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு புதுச்சேரியில் எவ்வாறு பாதுகாக்கப்படும்? அப்ப காவல்துறை அதிகாரிகள் எப்படி வந்து ஃப்ரீயா பண்ணுவாங்க? அப்ப கஞ்சா வித்தவன், அந்த சிறுமியல் பாலியல் பலாத்கார வழக்கில் இருக்கிறவன், அந்த ஆனந்தன்றவன், பாலா, சம்பத், இந்த 3 பேருமே பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து சிறை சாலையிலிருந்து வந்தவங்க. ஒரு டெலிவரி நம்ம ஊருக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயணிகளை மிரட்டி 27ஆம் தேதி 3 27/3/2025 மாலை 5 மணிக்கு இது நடக்கிறது. அப்ப இதுக்கு இந்த குற்றங்களுக்கெல்லாம் நாராயணசாமி அவர் சட்ட அவருடைய கட்சியும் துணை போகிறதாம் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துவோம். எதற்கெடுத்தாலும் மக்களை திசை திருப்புகின்ற போராட்டங்களை இனிமேல் தொடர்ந்து நடத்துகிறானால் உண்மைக்காக எந்த போராட்டம் வேணாலும் நடத்தலாம், அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். மக்களுக்கு எதிர்ப்பாக குற்றவாளிக்கு துணையாக இது போன்ற போராட்டங்களை தொடர்ந்து நடத்துகிறார்கள் அரசு அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கும். இல்லை, அந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் வரல, அவருக்கு உண்மை தெரியும், அவர் அதை கலந்துக்கல. மற்ற பெரும்பாலான உறுப்பினர்கள் அதில் கலந்துக்கல. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அங்க என்ன நடந்தது.
இது வேண்டுமென்றே மக்களை திசை திருப்புவதாக இது போன்ற நாடகங்களை நடத்த வேண்டாம் என்று எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறேன். அவங்க எந்த போராட்டமெல்லாம் சந்திக்க அந்த அரசு தயாராக இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த நிதிநிலை அறிக்கையிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த திட்டங்களை கண்டு அவர் பயந்து போய் இது போன்ற போராட்டங்களை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறார். இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அதான் ரெஸ்டோ பார் ஆரம்பிச்சா ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா இது அத்தனையும் மாண்புமிகு துணை ஆளுநர் நேற்று போராட்டம் பண்ணது மாண்பு முதலமைச்சராக இருக்கும் நாராயணசாமி தான். அதே போல அவருடைய கட்சித் தலைவர் ராகுல் காந்தியிலுமே சோழ நகரில் பொய்யான தகவல் சொன்னவர் நாராயணசாமி தான். அதனால அவர் என்ன ஆனாலும் அவருக்கு அவர் தெரியும். இது போன்று மக்களுக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருக்கும் நாராயணசாமி ஒரு நிகழ்வு நடத்துகின்ற போது அது உண்மைத்தன்மை அறிந்து செயல்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றேன். ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கார், ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, நீண்ட காலம் அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி இருக்கார். இது போன்று தவறான செயல்களை மக்கள் மத்தியில் பரப்ப வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கின்றேன். ஏன்னா இப்போ காவல்துறையில் எல்லாரும் மத்தியிலையும் வந்து ஒரு பதட்டமான சூழல் இருக்குது. இப்போ இனிமேட்டு குற்றவாளிலாம் போய் அரெஸ்ட் பண்ணலாமா வேணாமா? இப்போ எது நடந்தாலும் காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்கணும்னா புதுச்சேரி மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு எவ்வாறு பாதுகாக்கப்படும்? இப்போ அவர் கொடுத்த ரெஸ்டோ பார்லாம் அவர் திருப்பி ரிவோக் பண்ணிடுவாரா? திருப்பி அவர் வாபஸ் ஆக முடியுமா? ரெஸ்டோ பாருக்கு என்று 11 அறைகள் இருக்கணும் ஒரு விதிமுறை இருந்தது. அந்த விதிமுறையெல்லாம் இல்லாமல் மதுரைப்பட்டில் ஒரு பயணி வெளியில் ரெஸ்டோ பார் என்ற பெயரில் முழுவதுமாக பார் எங்க அனுமதி கொடுத்தது தான். இது போன்று சட்டத்திற்கு புறமான செயலை செய்யக்கூடிய வல்லவர் நாராயணசாமி. இது போன்று பொதுமக்களை மிரட்டுகின்ற தொழிலையோ அதிகாரிகளை மிரட்டுகின்ற தொழிலில் ஈடுபடுவதால் அரசு கண்டிப்பாக அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.